நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.
கார்த்தி.
ஏய்
என்ன சூர்யா, வலிச்சிருச்சா?
கார்த்தி, என்ன பண்ணிட்டு இருக்க?
கார்த்திக், என்னாச்சு? எதுக்கு அவரை அடிச்சீங்க? அது ஒண்ணும் இல்ல, அவர் கன்னத்துல ஒரு பெரிய கொசு இருந்துச்சா. இப்ப வேற ரொம்ப மழைக்காலமா இருக்கு, கொசலா கடிச்சிருச்சுன்னா காய்ச்சல் வந்துரும்ல, அதனாலதான் கன்னத்திலே ஒண்ணு வச்சு அந்த கொசு சாகட்டும்னு. என்ன சூர்யா, நான் ஒன்னும் தப்பா ஒண்ணும் சொல்லிடலையே, நான் சொன்னது சரிதானே? என்ன உனக்கு மட்டும் தான் மிரட்ட தெரியுமா? எனக்கும் மிரட்ட தெரியும். இப்ப மட்டும் நீ ஆமான்னு சொல்லலின்னு வச்சுக்கோ, உன் மான மரியாதையை வாங்கி விட்டுருவேன். எப்படி வசதி?
மவனே, உன்ன வர்ற கோவத்துக்கு.
சூர்யா, அந்த தம்பி சொன்னது உண்மையா?
எம்மா நீ
புரியல.
உன்னதான்டா கேட்டுட்டு இருக்கேன். அந்த பையன் எதுக்கு உன்னை அடிச்சியான்?
அதான் அவனே சொன்னான்ல, அதான் ஒரு பெரிய கொசு என் கணத்துல இருந்துச்சு, அதனாலதான் அவன் அடிச்சான்னு சொல்லி சொன்னான்ல. இதுக்கு மேல தெளி தெளிவா உனக்கு சொல்லணுமாக்கோ? சை, அவ என்னன்னா என்ன செருப்புல அடிக்கிறா, நீ என்னன்னு என் வீட்டுக்கே வந்து என் வீட்டு ஆளுங்க எல்லாரும் முன்னாடி என்னை கண்ணத்துல அடிக்கிற, கேட்டா கொசுன்னு சொல்லி சமாளிக்கிற. நடத்து நடத்து. எவ்வளவு நாளைக்கு? இன்னும் 3 நாள் தாண்டி தம்பி. இந்த 3 நாள் அந்த சூர்யா யாருன்னு காட்டல பார் பார், வெயிட் பண்ணி பார்.
ஓஹோ, ஓகே, I'm waiting.
ஏன் நில்லுடா, உன் தங்கச்சிக்கு தாலி எடுக்க போகணும். நீ அண்ணனா இருந்து வரலைன்னா என்ன?
அம்மா, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. கன்னத்துல வேற கொஞ்சம் பெரிய கொசுவா கடிச்சிருச்சா, நான் வேற அடிச்சுட்டேன் சப்புன்னு, அந்த வலி இருக்கும்ல. சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரட்டும். வாங்க, நம்ம நல்ல நல்ல நேரம் போறதுக்குள்ள நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாம். வரீங்களா? போலாம் அப்பா, போலாமா? சரி வாங்க கார்த்திக், நாங்க முன்னாடி போறோம், நீங்க கலையை கூட்டிட்டு வாங்க. சரி சரி, நீங்க போங்க, நாங்க பின்னாடி வரோம். எதுக்கு இப்போ மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? என்ன உனக்கு பிரச்சனை?
நீ என் பக்கத்துல இருக்கும் போதே அவன் என்னெல்லாம் பண்றான் பாருடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுது, அது மட்டும் என் மனசுக்கு நல்லாவே புரியுது.
அடியே, என்ன ஓயாம சொல்ல வைக்காத. ஏன் கலை இப்படி பண்ற? நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? நீ எதுவும் பேசாத, என் கூட வா.
இல்ல கார்த்தி, நீ 1000 சமாதானம் சொன்னாலும் என் மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குதுடா. ஏதோ ஒண்ணு இந்த கல்யாணத்துல நடக்க போகுது, அது மட்டும் நல்லா எனக்கு புரியுது. என்னமோ தப்பா நடக்க போகுதுடா. இன்னும் 3 நாள் தான் இருக்கு கல்யாணத்துக்கு. ஐயோ கார்த்தி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கார்த்தி. இந்த சூர்யாவை நினைச்சு ஒருவேளை அவன் சொன்ன மாதிரி அவன் என் கழுத்துல தாலி கட்டிட்டா, ஐயோ அதுக்கப்புறம் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன்டா கார்த்தி.
சாரிடா, சாரி. ஏதோ ஒரு எமோஷனலா பேசிட்டேன். சாரி. உனக்கு இப்படி பேசினா பிடிக்காதுல்ல. சாரி கார்த்தி, சாரிடா.
எனக்கு என்ன பிடிக்காதோ அதைத்தான் நீ அடிக்கடி செய்யற. என்ன இன்னொரு தடவை இப்படி பேசுன அதுதான் உங்ககிட்ட நான் லாஸ்டா பேசுறதா இருக்கும்.
சாரிடா, இனிமே அப்படி பேச மாட்டேன், என்ன மன்னிச்சிரு. சாரி.
நீ இன்னுமே என்ன நம்பவே இல்லை, அப்படித்தானே? நீ பேசுறது அப்படித்தான் இருக்கு. என்ன
இல்லடா, நம்புறேன். நான் ஒரு லூசு, உனக்கு தெரியாதா? லூசு மாதிரி தானே பண்ணுவேன். எதுவும் நினைச்சுக்காத கார்த்தி, சாரி.
நம்ம பண்ற தப்பு எல்லாத்துக்கும் சாரின்னு ஒண்ணு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோயேன், அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமா இருக்காது. நீ சாரி கேட்ட மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒருத்தவங்க மனசை புண்படுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்க படுற வேதனை இருக்கு பத்தியா, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். அதனால என்ன நம்ம தப்பு செய்ய போறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு நம்ம செய்யறோம்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா அது என்ன ஏதுன்னு உணர்ந்து தான் நம்ம செய்யணும். புரியுதா? இதுவே லாஸ்டா இருக்கும்.
ஏங்கி ஏங்கி நான் கேட்பது உன்னை தானடா, தூங்கிப் போனதாய் நடிப்பது இன்னும் ஏனடா.
இங்க பாரு, என்ன நடந்தாலும் அதை எதிர்த்து நிக்கிறதுக்கு நான் தைரியமா தான் இருக்கேன். புரியுதா? அதனால என்ன நடந்தாலும் எனக்கு ஓகே தான். ஓகேவா? இப்ப எப்படி அவனை அடிச்சேன் இதே மாதிரி தான். அதே மாதிரி நீயும் தைரியமா இருக்க பழகு. ஓகேவா? வா போலாம், டைம் ஆயிருச்சு.
போங்க போங்க, இன்னும் 3 நாளைக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது. அதுக்கப்புறம் கலை ஏன் பொண்டாட்டிடா, உன்னால என்ன பண்ண முடியும்னு பாக்குறேன். <laughs> இது வரைக்கும் நான் எதுவுமே செய்யலைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? எல்லா பிளானும் பண்ணிட்டேன். இன்னும் 24 மணி நேரம், இன்னும் 24 மணி நேரத்துல என்னென்ன நடக்குதுன்னு மட்டும் பாருடா.
ஏக்கா, இப்ப எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் கிச்சன்ல வந்து உட்கார்ந்திருக்கோம்? என்னமா நம்ம ரெண்டு பேரும் சமைக்கிற மாதிரியே வந்து உட்கார்ந்திருக்கோமே. இல்ல என்ன? ஏய், நம்ம சமைக்கலாம் மாட்டோம்டி. சொல்லப்போனா எனக்கெல்லாம் சமைக்கவே தெரியாது. உனக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க வீட்லலாம் உங்க மாமா தான் சமைப்பாரு, நமக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அவன் சமைச்சு வச்சா திங்க வேணா தெரியும். நம்ம எப்போதுமே அப்படித்தாக்கா, சமைக்கலாம் கூடவே கூடாது. இப்ப வந்து நீ எப்படி மாமா வேலைய வர, அதே மாதிரிதான் நானும். சரியா? எப்போதுமே ஆம்பளைங்களை சமைக்க விட்டு நம்ம உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கணும், அதுதான் சூப்பரா இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கத்து வச்சிருக்கேன், அதை வச்சு இன்னைக்கு சமைக்கலாம். அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, நீ நான் உன் மாமா 3 பேர் தான். அவங்க மாமா வேற அப்பவே பசிக்குதுன்னு சொன்னா. சோ வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் அவளுக்கு சமைக்கிறதுக்கு லீவ் விட்டுறலாம்னு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சமைக்கலாமா? என்னது நம்ம ரெண்டு பேருமா? அதோட மாமா அவ்வளவுதான், வேணாம்ப்பா வேணாம், ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி. நீ என்ன என்னை இன்னும் சின்ன பிள்ளையாவே நினைச்சிட்டு இருக்கியா? நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? குக்கிங் மாஸ்டர் நீ வா. ஆனா சமைக்கிறதுல ஒரு இது இருக்கு, என்னன்னா வந்து நான் உன்கிட்ட பக்குவம் சொல்லுவேன், நீ சமைக்கணும், ஓகேவா?
எப்படி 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 மேடம் பக்குவம் சொல்லுவாங்களா? நாங்க சமைக்கணுமா? நீ எதுக்கு உட்கார்ந்திருக்க? நீ தான் சமைக்கணுமா? அக்கா சொன்னா கேட்கணும், அக்கா சொல் தட்டக்கூடாது. அப்பதான் அக்காவை தங்கச்சிக்கு பிடிக்கும். என்னது, அக்காவை தங்கச்சிக்கு பிடிக்குமா? ஏ மெண்டலே, பேசுறத ஒழுங்கா பேசுடி. சரி, அதெல்லாம் விடு, நீ தான் சமைக்கணும், நான் பக்குவம் சொல்றேன். ஏய், நான் சொன்னா கேளுடி, நான் சூப்பரா பக்குவம் சொல்லுவேன். என்ன, நான் சொல்ற மாதிரி சமைச்சீனா செம்மையா இருக்கும். உன் மாமாவே அசந்து போயிருவான். ஆமா, தூக்குல தொங்காம இருந்தா சரிதான். இப்போ நம்ம டிஃபன் தான் செய்ய போறோம். சோ எப்படி தோசை ஊத்தணும்னு சொல்றேன், ஓகேவா? முதல்ல தோசைக்கல்லை எடுத்துட்டு வந்து அடுப்புல வை. அச்சாச்சுங்க மகாராணி, அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து என்ன பண்ணணும்னா, கல்லு காயிற வரைக்கும் பொறுமையாக இருக்கவும். சரி சரி, பொறுமையா இருந்தாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? கல்லு நன்றாக காய்ந்த பிறகு தோசை மாவை எடுத்து அதில் ஊற்றவும். ஊத்தியாச்சுங்க மேடம். அப்புறம் அது நன்றாக கருகி மொறு மொறுவென்று வரும் வரை காத்திருக்கவும். கருகி போயிட்டா தோசையை திங்கவே முடியாது. ஏய், இதுக்கு முன்னாடி தோசை சுட்டிருக்கியா இல்லையா? தோசை கருகி போய் தான் இருக்கும், உனக்கு தெரியாதா? ஓ அப்படியா? ஆனா அம்மா சுட்டு தர தோசை அப்படிலாம் இருக்காதே. அம்மா சுட்டு தர தோசை அம்புட்டு டேஸ்டா இருக்கும். ஆனா கருகி போயிருக்கும்னு சொல்ற. ஒருவேளை அப்படி இருக்குமோ என்ன? அக்கா, ஒரு டவுட். அம்மா தோசை சுடும்போது நான் பார்த்திருக்கேன், ஒரு மாதிரி சவுண்ட் வருமே, என்ன ஒரு சவுண்டுமே வரவே இல்ல? நீ சொன்ன மாதிரி தான் நான் கல்ல வச்சேன், அதுக்கப்புறம் மாவையும் ஊத்துனேன், ஆனா ஏன் ஒரு சவுண்டுமே வரவே இல்ல? ஒரு மாதிரி புரு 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 புருன்னு சவுண்ட் வருமே. அப்படிலாம் இல்லடி லூசு, லூசு மாதிரி இது பண்ணிட்டு இருக்க. தோசையே ஊத்த தெரியாது போல உனக்கு. அப்படிலாம் கிடையாது. அதாவது ஒரு சில தோசையில மட்டும்தான் அந்த மாதிரி சவுண்ட் வரும், ஒரு சில தோசையில அப்படி சவுண்ட் வராது. ஏன்னா சவுண்ட் வராம இருந்தாதான் அந்த தோசை சூப்பரா டேஸ்டா இருக்குமா. எனக்கு ராஜேஷ் சொல்லியிருக்கான். அப்படியாக்கும்? ஒரு சில தோசையில தான் அப்படி சவுண்ட் வருமா? இல்லையே, மொறு மொறுன்னு சவுண்ட் வரும். ஆனா நீ என்னமோ சவுண்டே வராதுங்கற. எனக்கு ஒண்ணுமே புரியலையேக்கா. சரி, நீ சொன்ன மாதிரி டேஸ்டா இருக்குமா என்ன? அன்னைக்கு ராஜேஷ் சுடும்போது தோசையில சவுண்ட் வந்துச்சே, ஒருவேளை சவுண்ட் வருமோ? என்னவா இருக்கும்? சரி, அவளை நம்ப வைக்கிறதுக்கு நாமளே சவுண்ட் போடுவோம். இப்ப சவுண்ட் வருதுல? ஆமாக்கா, சவுண்ட் வருது. அப்ப அந்த தோசை சூப்பரா இருக்கும். என்ன
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அக்கா? ஆ சொல்லுடி. தோசை வெந்திருக்கும்ல? இவ்ளோ நேரமா வேகாம இருக்கு, எடுக்கவா? ஆ வெந்திருக்கும் வெந்திருக்கும், எடு. அக்கா, தோசை ஏதோ மாவு மாவா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது, வேகாத மாதிரி இருக்குக்கா. ஏய், அதெல்லாம் வெந்திருக்கும், ஒரு சில டைம் அப்படி இருக்கும், ஓகேவா? எடு. ஏங்க மேடம், எப்படி எப்படி தோசை வெந்திருச்சு? மாவு மாவா இருக்குடி. மாவு மாவாவா? எங்க அக்கா கையில கொடு. Thank you. ஆளு மூஞ்சியும் பாரு, தோசை சுட சொல்லி கொடுக்குற ஆள பாருடா. ஆள முதல்ல அடுப்பு பத்த வைக்க சொன்னியடி நீ முதல்ல. அடுப்பு பத்த வைக்காம சவுண்ட் வராத கேட்டதுக்கு என்னன்னு? நல்லா டேஸ்டா இருந்தா சவுண்ட் வரும், இல்லைன்னா சவுண்டே வராது. அப்பப்பப்பப்பா. ஆனா பாவண்டி என் மாமா. சீ, மூஞ்சிய பாரு.
எப்படி அம்மா பேய்?
ஏய், பேயெல்லாம் இல்ல, நான் தான். பக்கத்துல வா.
<laughs> இது என்ன புது வேஷம்? அம்மா வீட்டுக்கு வரும் பைத்தியம் பிடிச்சிருச்சா?
சிரிச்ச அவ்வளவுதான்டா உனக்கு. நீ தான் சொல்லி கொடுத்தியே தோசை அப்படி சுடணும் இப்படி சுடணும்னு சொல்லிட்டு. அதை வச்சு என் தங்கச்சிக்கு சொல்லி கொடுத்தேன். அது என் தங்கச்சி தோசை வேகவே இல்லைன்னு சொல்லி மூஞ்சி எரிஞ்சிட்டு போயிட்டா.
ஐயோ செம்ம பண்ணு. சே, கூட இருந்து பார்க்காம போயிட்டனே. அதான் மாவு வேகவே இல்லைன்னு தெரியுதுல. அப்பவே புத்திக்கு உரைக்க வேணாம், அடுப்பு பத்த வச்சிருக்கமா இல்லையான்னு. என்னத்த சொல்ல,
தங்கச்சிக்கு அறிவே இல்லடா, எப்படி கொண்டு வந்து மூஞ்சி அடிச்சிட்டு போயிட்டா பத்தியா? கொஞ்சம் பக்கத்துல வாயேன்.
என்னவா?
என் மூஞ்சில மட்டும் அப்பணும், உன் மூஞ்சில அப்பிக்கணும்.
அடியே உன்ன என்னடி?
டேய்
இல்ல என்னங்கிற?
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானேன் எப்படி என தெரியல. விலகி இருந்திடக் கூடுமோ பழகும் வேளையிலே, விவரம் தெரிந்த பின் மூடினால் தவறுதான் இதிலே. ஏனடா இது ஏனடா கள்வனே பதில் கூறடா.
இன்னைக்கு நல்லா கலர்ஃபுல்லா சாம்பார் வச்சிருக்காங்க. ஓகே, ஒரு கட்டு கட்டிடுவோம். ஏன் சித்தி சாப்பிடுற சோறை தள்ளி விட்டீங்க?
ஆமா, இப்போ உனக்கு சோறு உணவே குறைச்சல் பாரு. வெட்டி முறிக்கிற முறுக்கி முகரை மூஞ்சி பாரு, வீட்டோட வெளியே போட நாயே. அப்பனும் தண்டச்சோறு புள்ளையும் தண்டச்சோறு, என்னத்துக்கு தான் இந்த வீட்ல வந்து இருக்கீங்கன்னு தெரியல. முகரை மூஞ்சி பாரு, உன் மூஞ்சிய பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. உனக்கு நான் செய்யற சோறு வேறயா? சோறு சோத்து மேல கைய வச்சு வெட்டி புடுவேன்.
ஏன் சித்தி எவ்வளவு பசியில இருந்தேன் உங்களுக்கு தெரியுமா? அது சாப்பிட விடாம இப்படி புடிச்சு கீழே தட்டி விடுறீங்களே, அப்படி நான் உங்களுக்கு என்னதான் பாவம் பண்ணுனேன்? நீங்க இதே மாதிரி உட்காந்து சாப்பிடுறப்போ உங்க சாப்பாடு தட்டி விட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஏய், இந்த அழுது நாடகம் பண்ற வேலை என்கிட்ட வேணாம். எந்திரிச்சு வெளியே போடா ஃபர்ஸ்ட்.
சூரியனே தூரத்திலே ஏங்கி தவிக்குது தாய் மனமே, கள்ளமில்லாத பிள்ளை நிலா அன்னையை தேடுதே, தமிழாத பெத்த மனம் சோகத்தில் வாடுதே. சூரியனே கண்ணத்தோட சூரியனே.
கார்த்தி
ஆ கலை,
கொஞ்சம் வாங்க.
சாரிங்க. எங்க உங்களை தான் சொன்னேன், கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன் முகத்தை திருப்பிக்கிறீங்க? எனக்கு ஏன் மனசுல படபடன்னு அடிக்குது? ஒன்றும் புரியலையே. ஏன் எனக்கு இப்படிலாம் இருக்கு? ஐயோ என்ன, இந்த பொண்ணு யாருன்னு மூஞ்சி பார்த்தே ஆகணும். ஒரு மாதிரி மனசுல படபடன்னு அடிக்குது.
இல்ல, எனக்கு இந்த மாதிரி இருந்ததே இல்ல. இந்த பொண்ணு யாரு? நான் பார்த்தே ஆகணும். நீங்க யாரு? என்ன போயிட்டாங்க? ஒண்ணுமே புரியலையே. எனக்கு ஏன் மனசு படபடன்னு அடிக்குது அந்த பொண்ணு என்னை டச் பண்ண உடனேயும். ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல.